இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
அடுத்து நீங்கள் HOD வரட்டும்னு சொல்லணுன்ட்டு இருக்குங்க.
காரை கழுவல தூக்கி அடிச்சிடுவேன், HOD செய்யும் அதிகார துஷ்பிரயோகம், அடிமையான கல்லூரி பணியாளர்கள், தொடரும் பல நாள் அவலம், பகீர் கிளப்பும் ஒற்றை வீடியோ. கோவை என் புதூர் தடாகம் சாலையில் அரசினர் தொழில்நுட்ப கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு இயந்திரவியல் துறை தலைவராக பணிபுரிபவர் ரமேஷ். இவர் தொழில்நுட்ப பணியாளர்களை வைத்து தனது சொந்த காரை சுத்தம் செய்வதாக வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அந்த வீடியோ கடந்த பிப்ரவரி 26ஆம் தேதி செல்போன் மூலம் அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் எடுக்கப்பட்டுள்ளது. அதில் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷின் காரை கல்லூரியில் பணியாற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களே தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்வது பதிவாகியிருந்தது. வெளியான வீடியோ அடிப்படையில் விசாரித்ததில் முதற்கட்ட தகவலாக இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷின் காரை கல்லூரி வளாகத்தில் வைத்து சுத்தம் செய்தது கல்லூரியில் டெக்னிக்கல் அலுவலராக பணியாற்றும் முரளி, செந்தில்குமார் மற்றும் பயிற்றுனர் சண்முகம் என்பது தெரிய வந்துள்ளது. இப்படி நீண்ட ஆண்டுகளாக கோவை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் அவல நிலை தொடர்வதாக அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் குமுறுகின்றனர். தொடர்ந்து அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷ் போன்றோர் அங்கு பணியாற்றும் ஊழியர்களை வைத்து வலுக்கட்டாயமாக கார் சுத்தம் செய்வது, தங்களது குழந்தைகளை பள்ளிக்கு கூட்டிச் சென்று வீட்டுக்கு அழைத்து வருவது மற்றும் வீட்டுக்கு காய்கறி வாங்குவது என்று சொந்த பயன்பாட்டிற்கு பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் கொடுக்கும் வேலைகளை செய்ய மறுக்கும் தொழில்நுட்ப பணியாளர்களை பேராசிரியர்கள் வேலையை விட்டு தூக்கி விடுவேன் என்று மிரட்டுவதாக அங்கு பணியாற்றும் ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல ஆண்டுகளாக நடந்து வரும் இந்த விவகாரத்தில் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷ் போன்ற பேராசிரியர்கள் அரசினர் பொறியியல் கல்லூரி தொழில்நுட்ப பணியாளர்களை அடிமை போல் நடத்தி வருவதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. மறுபுறம் வேலை போய்விடும் என்ற மிரட்டல் பயத்தில் மிகுந்த மன உளைச்சலுடன் பணியாற்றி வருவதாக அரசினர் பொறியியல் கல்லூரியில் பணியாற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் குமுறுகின்றனர். கல்லூரி ஊழியர்களை சொந்த தேவைக்கு பயன்படுத்தும் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷ் போன்ற பேராசிரியர்கள் மீது கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஊழியர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். வீடியோ விவகாரம் தொடர்பாக அதில் குற்றம் சாட்டப்படும் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷ் தரப்பு விளக்கம் ஏதும் கொடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. விரைந்து சமூக வலைதளங்களில் வெளியாகும் வீடியோ அடிப்படையில் முழுமையான விசாரணை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. கோவை அரசினர் தொழில்நுட்ப கல்லூரியில் இயந்திரவியல் துறை தலைவர் ரமேஷ் அதே கல்லூரியில் பணியாற்றும் தொழில்நுட்ப பணியாளர்களை கார் கழுவ வைத்ததாக கூறும் வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அடுத்து நீங்கள் HOD வரட்டும்னு சொல்லணுன்ட்டு இருக்குங்க.
சார், அவள் எதுவும் தப்பாக விஷயம் அவள் நீங்கள் எதுவும் கேட்டிங்கன்னா சார், நான் ஒன்று சொன்னேன், அதை பொறுத்த வச்சிடலாம்.
நான் எதுனாலும் பயப்பட மாட்டேன். நான் அடுத்து
இல்லை, எதுக்கு பொம்பளை பிள்ளை தப்பு தான்.
ஏங்க தேவையில்லாத என் விஷயத்துல கிளாஸ் பண்ணி இது பதவி என்ன, என் பதவி என்ன யோசிச்சு பார்க்கணும். வந்தவன் அவன் வேலையை எடுத்துட்டு போயிட்டு யாருமே எனக்கு வரணும். மற்ற 4 கிளாஸ் இருக்குல்லங்க, யாருமே எதுவுமே கேட்க மாட்டாங்க.
இல்லை, இது இவளுக்கு தேவையில்லாத வேலை இல்லை. அவள் வேலை என்ன உண்டோ அதை பார்த்துட்டு போகணும்.
எங்களுக்குள்ள அவர் செந்தில் நடத்துறாரு, இல்லை நான் நடத்துறேன், எங்களுக்குள்ள உள்ள மேட்ரு.
ஆமாம், நமக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் முடிஞ்சிடும்.
ம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.